ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். இந்த வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பொதுவான பதிவு. நாம என்ன தொழில் செய்கிறோம், நாம யார், நமக்கு எப்படி இருக்கணும், இந்த காலம் நமக்கு எப்படி இருக்க போகுது, இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவாக கொடுக்கிறோம். இதுக்கு பேர் என்னன்னா மகர சங்கராந்தி தேவதை. அந்த தேவதையுடைய இந்த மாற்றம், இந்த மகர சங்கராந்தி பலன் அப்படின்னு இதுக்கு நம்ம கொடுத்துருக்கிறோம். மகர சங்கராந்தி தேவதை, அதாவது தை மாதத்துல இந்த குரோதி வருஷத்துல மகர சங்கராந்தி தேவதையின் பலன், இதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது குரோதி வருஷம் நமக்கு இப்போ தை மாதத்தை கொடுத்துருக்கு. இந்த தை மாதத்துல இந்த மகர சங்கராந்தி தேவதை எப்படி வரா, எந்த பேர்ல வரா, என்ன வாகனம் ஏறி வராங்க, என்ன வஸ்திரம் தரிச்சிருக்கிறாங்க, என்ன ஆபரணம் போட்டிருக்கிறாங்க, இதனால யார் யாருக்கு என்னென்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது இந்த தை மாதத்திலிருந்து அடுத்த மார்கழி மாதம் வரை இது நமக்கு இருக்கும். புரியுதுங்களா? அதாவது இந்த மகர சங்கராந்தி இந்த தை மாசம் பிறக்கிறதுனால என்ன பலன். இந்த குரோதி வருஷம் மகர சங்கராந்தி தேவதை மகோதரி அப்படிங்கிற பெயரோடு ஸ்திரீ புருஷமான இந்த குரோதி வருஷத்துல தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதி பூச நட்சத்திரம் கடகராசி பாலவ கர்ணத்துல மேஷ லக்னத்துல 12:40 மணிக்கு மகர ராசியிலே பிரவேசித்தார்கள். இப்ப புரியுதா? இந்த பிரவேசத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, இதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போறேன். இந்த மகர சங்கராந்தி அதாவது ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா இது ஒரு வருட பிறப்பு மாதிரி தான். தமிழ் வருஷத்தை பிறக்கும் பொழுது ராஜா, மந்திரி, அர்க்யாதிபதி, சஸ்யாதிபதி, சேனாதிபதி, ரசாதிபதி, தானியாதிபதி, மேகாதிபதி, நீராசாதிபதி பத்தி பேசுறோம். எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பொறுப்பு எடுத்து நடத்துறாங்க அந்த வருஷத்தைன்னு பத்தி சொல்றோம். அதே போல இந்த தை மாச பிறப்பு ரொம்ப முக்கியம். அதுல இந்த தேவதையை வைத்துதான் நம்மளுடைய லாப கணக்குகள், நட்ட கணக்குகள் உற்பத்தி ஆகுது. இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. மகர ராசியிலே இந்த பிரவேசம் நடக்கிறதுல தான் தர்மம் வருமா அதர்மம் வருமா, யார் யாருக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம நீ அதன்னு சொல்லுவாங்க அலாட்.
இப்போ மகோதரிங்கிற பெயரோடு இந்த மகர சங்கராந்தி தேவதை என்ட்ரி ஆயிருக்காங்க. இவங்க மகோதரிங்கிற பேரோடு வந்ததுனால மகா யுத்தத்தை நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஓராண்டுல இந்த தை மாதம் முதல் அடுத்த மார்கழி மாதத்திற்குள்ள நமக்கு யுத்த விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. நல்லா கவனிக்கணும். நமக்குள்ள கோபங்கள், தாபங்கள் இதெல்லாம் ஏற்படும். ரொம்ப கோபம் தாபம்லாம் ஏற்படும். அதே மாதிரி புலி வாகனம் ஏறி வந்திருக்கிறதுனால மிருக பயம் ஏற்படும். நம்ம வண்டிகள்ல போகும்போது பைரவர் நாய் சொல்லுவோம், இந்த நாய்கிட்ட எல்லாம் கவனமா இருங்க, மாடு கிட்ட கவனமா இருங்க. இப்பெல்லாம் ஹைவேல மாடு நிறைய இருக்கு, அது மாதிரிலாம் மாடு படுத்திருக்கு, நம்ம வண்டியில போறோம். இந்த வருஷத்துல வாகன ஓட்டிகள் மிருகங்கள்கிட்ட கவனமா இருக்கணும். அது மாதிரி செல்ல பிராணிகள் வளர்ப்பவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப செல்ல பிராணிக்குன்னு ஒரு அளவு தான் எல்லை கொடுக்கணும். எல்லையை தாண்டி கொண்டு போகாதீங்க, அப்புறம் அதனால நமக்கு ப்ராப்ளம் ஏற்படும். ஏன்னா அம்பாள் மகோதரி, இந்த மகர சங்கராந்தி தேவதை மகோதரிங்கிற பேர்ல புலி வாகனம் ஏறி வர்றதுனால மிருகத்தினால் பயம் ஏற்படும். அடுத்தது சிகப்பு வஸ்திரம் அணிந்து வர்றதுனால கணிகர்களுக்கு சிரமம். கணக்கு போடுறாங்க இல்லைங்களா, பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் பார்க்குறவங்க, கணக்கு போடுறவர்கள், அவர்களுக்கு கொஞ்சம் கணக்குல கொஞ்சம் சிரமம் ஏற்படும், ஏதாவது விட்டுடுவீங்க. அதனால கணக்கு போடுபவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்கௌண்டன்ட் பார்க்கிறவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். வைடூரிய ஆபரணம் அணிந்து வர்றதுனால இந்த பூலோகத்துல கலகம் அங்கங்க ஏற்படும். அது மாதிரி ரோக பயம் ஏற்படும், கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனைகள் ஏற்படும். கவனமா இருக்கணும். அதனால நம்ம அலாட்டா இருக்கிறோம், வேற ஒண்ணுமே இல்லை. கரும்பு சாறை ஸ்நானம் பண்றதுனால திட வஸ்துக்களுக்கு பலிதம், திடமா இருக்கக்கூடிய வஸ்துகளுக்கு கொஞ்சம் சிரமம். ஆயுதம், கட்கம் சொல்லக்கூடிய ஆயுதம் ஏந்தி வர்றதுனால மனசு யுத்த யுகமாக இருக்கும். நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு யுத்தம் இருக்கும். அதனால வெளிநாடுகள் எல்லாம் யுத்தங்கள், இந்த எல்லைகள் எல்லாம் யுத்தங்கள், அது சம்பந்தமான பேச்சுகள் அனலாக இருக்கும். நம்ம எல்லாரும் கவனமா இருக்கணும். குங்கும கந்தம் குங்குமம் தரித்து வருவதனால பிராமணர்களுக்கு பயம் ஏற்படும். பிராமணர்களுக்கு பயம். புஷ்பம், சிறு செண்பக புஷ்பம் சாத்தி வர்றதுனால விப்ரர்களுக்கு சௌக்கியம் ஏற்படும்.
பிரவாளம் சொல்லக்கூடிய பவழக்கொடை அணிந்து வர்றதுனால அக்னி பயம், நெருப்பு பயம். இந்த அக்னி நட்சத்திரம் நம்ம இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமா இருக்கும். அக்னி நட்சத்திரம் நமக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும், கவனமா இருக்கணும். அதுல அக்னி பயம், நெருப்புல விளையாடாதீங்க. நெருப்பு சம்பந்தமா தொழில் செய்பவர்கள், நெருப்பு கிட்ட இருக்கிறவர்கள் கவனமாக இருக்கணும். பவழ சாமரம், பிரபாலம் சொல்லுவாங்க இந்த சாமரம், அதனால சுபிக்ஷம் உண்டாகும், நாடு செழிப்பா இருக்கும், திருப்தியா இருக்கும். டமருகம் சொல்லக்கூடிய வாத்தியம் வாசிக்கிறதுனால இந்த ஜெகம், பூலோகம், இந்த உலகம் சௌக்கியமா இருக்கும், கவலைப்படாதீங்க. தாமிரம் சொல்லக்கூடிய பாத்திரம் ஏந்தி வர்றதுனால உலகம் சேமமாக இருக்கும். பாயசத்தை போஜனம் பண்றாங்க யாரு? மகோதரி. அதனால வியாதியும் பீடையும் அதிகமாக இருக்கும். அதனால உடம்பு கவனிச்சுக்கணும், அக்கம் பக்கத்துல உள்ளவங்க உடம்பையும் பார்த்துக்கணும், சூழ்நிலைகளை பொல்யூஷனை ரொம்ப பார்த்துக்கணும். எங்கேயோ குப்பை இருக்கேன்னு நம்ம மட்டும் போயிடக்கூடாது, அந்த குப்பையை எடுத்து ஓரமா போட்டுட்டு தான் போகணும். குரோதமான முகம் கொண்டு வர்றதுனால தானிய விருத்தி ஏற்படும். நம்ம வைக்கிற பயிர்லாம் நல்ல விருத்தி ஏற்படும், நல்ல பணங்காசு புரளும். வனவாசியாக வர்றதுனால வனவாசிகளுக்கு கொஞ்சம் சிரமம். கிழக்கு திசை நோக்கி வர்றதுனால பிராமணர்களுக்கு அபிவிருத்தி ஏற்படும். கிருஷ்ணபட்சத்துல வர்றதுனால வியாதி அதாவது பாத்தீங்கன்னா துர்பிக்ஷம், வியாதி, உடம்பு கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். யாரை பத்தியும் புறம் பேச வேண்டாம். செவ்வாய்க்கிழமையில வர்றதுனால ராஜக்கலகம் ஏற்படும். பெரிய பெரிய அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளுக்குள்ள, நாடாளக்கூடிய மன்னர்களுக்குள் கலகம் ஏற்படும். மத்தியான காலமாக இருக்கிறதுனால நிருபப்பீடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரலக்கணத்துல வர்றதுனால தானிய விருத்தி சுபிக்ஷம் கண்டிப்பாக உண்டு. தானிய விருத்திங்கிறது ரெண்டாவது விஷயத்திலையும் உண்டு, சுபிக்ஷமாக இருப்பார். இதுதான் பஞ்சாங்கங்கள் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த குரோதி வருஷத்துல மகர சங்கராந்தி தேவதைகளுடைய பலனை நாம பார்த்திருக்கிறோம். இந்த மகர சங்கராந்தி தேவதை இப்ப நமக்கு இப்படி வர்றதுனால நாம செய்ய வேண்டிய விஷயங்கள், மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் பட்டுது, கலகமா இருக்குன்னா அது அந்த நிமிடத்திலே விடுவது நல்லது.
நாம சூரிய பகவானை தினசரி வழிபாடு செய்வது உத்தமம், சிவ வழிபாடு செய்வது உத்தமம். மனசுக்குள்ள எந்த கலகமும் எந்த சிரமமும் ஏற்பட்டாலும் உடனடியாக அதை தீர்த்து கொள்வது நல்லது. இதற்கு சிவ கடாட்சம் நாம கண்டிப்பா ஏற்படுத்திக்கணும். அதனால இறைவனுடைய அருளால இந்த தை பிறப்பு எல்லோருக்கும் சிறப்பாக இருக்கட்டும். இதில் எச்சரிக்கையாக நான் சொன்னதை மட்டும் நாம் பயன்படுத்தினா, என்னென்ன விஷயத்தில் எச்சரிக்கையா இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன், அதை மட்டும் பயன்படுத்துங்க, கண்டிப்பாக சிறப்பா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.